பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி நான்கில் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். ஏ மற்றும் பியில் குறைந்தது ஏதாவது ஒன்று நிகழ்வதற்கான நிகழ்தகவு ஜீரோ புள்ளி ஆறு. ஏ மற்றும் பி ஒரே நேரத்தில் நடைபெறுவதற்கான நிகழ்தகவு ஜீரோ புள்ளி இரண்டு எனில் P of A bar plus P of B பாரை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. ஏ மற்றும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை எழுதிக்கலாம். ஏ மற்றும் பியில் ஏதேனும் ஒன்று நிகழ்வதற்கான நிகழ்தகவு இது அல்லது அது எனும் பொழுது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது ஏ சேர்ப்பு பியின் மதிப்பாகும். அதனுடைய நிகழ்தகவு ஜீரோ புள்ளி ஆறு. ஏ மற்றும் பி, ஏ மற்றும் பி அப்படின்னா அது பி ஆஃப் ஏ வெட்டு பியை குறிப்பிட அதனுடைய நிகழ்தகவு மதிப்பானது ஜீரோ புள்ளி இரண்டு. கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்தி தான் P of A bar plus P of B பாரை நம்ம கணக்கிட போகிறோம். நிகழ்தகவு கூட்டல் தேற்றம் எழுதிக்கலாம். நிகழ்தகவு கூட்டல் தேற்றம் P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. இதில் மதிப்புகளை பிரதியிடலாம். P of A union B என்பது ஜீரோ புள்ளி ஆறு. பி ஆஃப் ஏவும் பியும் தெரியாததுனால அதை அப்படியே எழுதிக்கலாம். பி ஆஃப் ஏ வெட்டு பி ஆனது ஜீரோ புள்ளி ரெண்டு. மைனஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு இடது பக்கம் வரப்போ ப்ளஸ்ன்னு ஆகும். ஜீரோ புள்ளி ஆறு ப்ளஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு equal to P of A plus P of B. இரண்டு மதிப்புகளையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது P of A plus P of பியின் கூடுதலானது ஜீரோ புள்ளி எட்டு அப்படின்னு நமக்கு கிடச்சிருக்குது. ஆனால் கணக்கிட வேண்டியது P of A bar plus P of B bar தான். இங்கே நம்ம நிகழ்தகவு பண்பை பயன்படுத்த போகிற P of A plus P of A bar equal to எதற்கு சமம்? ஒன்றுக்கு சமம். அப்போ இங்கே இப்போ இதை பயன்படுத்துகிறப்ப P of A bar plus P of B bar தான் கணக்கிட வேண்டியது. பி ஆஃப் ஏ பார் என்பதை ஒன்று மைனஸ் பி ஆஃப் ஏன்னு எழுதிக்கலாம். Plus P of B bar என்பதை ஒன்று மைனஸ் பி ஆஃப் பின்னு கொடுத்துக்கலாம். ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு minus P of A minus P of பின்னு இருக்குது. பி ஆஃப் ஏலையும் பி ஆஃப் பிலையும் மைனஸ் குறி பொதுவாக இருக்கிறனால வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் P of A plus P of B என கிடைக்கும் கிடைத்துள்ளது. ரெண்டு minus P of A plus P of பியின் மதிப்பானது ஜீரோ புள்ளி எட்டு என கணக்கிட்டு வச்சிருக்கிறோம். ரெண்டில் ஜீரோ புள்ளி எட்டை கழிக்க போக கிடைக்கக்கூடிய மதிப்பானது ஒன்று புள்ளி இரண்டு. Therefore P of A bar plus P of B bar equal to ஒன்று புள்ளி இரண்டு ஆகும். Thank you.